அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நம்மள்ட்ட சேலுக்கு வந்திருக்குது பத்து வீல் அசோக் லேலாண்ட் நியூ ட்ரக்கில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் உள்ள டிப்பர் தான் நம்மள்ட்ட சேலுக்கு வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் டிப்பருங்க. பேக்கில் வந்து ஹைட்ராலிக் டோர் வந்து பொருத்தியிருக்கிறாங்க. மற்றபடி வண்டி தொட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கொயர் ஆர்ட் அடிச்சிருக்காங்க. இந்த வண்டி வந்து டூ ஃபைவ் டூ த்ரீங்க. குவாரி பர்பஸ்க்கு சிறந்த வண்டி இது. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்க இமேஜஸ் வந்து கிளியராக தெரியல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் நம்மளோட வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்குறோம். அதில் போயிட்டு நீங்கள் இந்த வண்டி இந்த டிப்பரோட இமேஜஸ் வந்து கிளியராக நீங்கள் பார்த்துக்கலாம். நம்மளோட இந்த யூடியூப் சேனலை நீங்கள் பதிவு பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்க நம்ம டெய்லியும் போடுற ஒவ்வொரு வீடியோவும் மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த டிப்பரோட product I D A J T zero five three. இதோட maker model U two five two three T. இந்த வண்டி கரண்ட்டில் ஃபஸ்ட்டு ஓனர் பேரில் தாங்க இன்னும் இருக்குது. இது வந்து டிஎன் ஒரிஜினல் நம்பர் டிப்பருங்க. இந்த வண்டியோட ரெஜிஸ்ட்ரேஷன் டேட் அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி அஞ்சு மே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இந்த வண்டி பதிவாயிருக்கு. இந்த வண்டிக்கு எஃப்சி அப்படின்னு பார்த்தோம்னா இன்னும் பதினாறு மாதம் இருக்குங்க. இன்சூரன்ஸ் வந்து இன்னும் நாலு மாதம் இருக்குங்க. இந்த வண்டியோட இன்சூரன்ஸ் ஐடி வேல்யூ கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு லட்ச ரூபா வரை நம்ம செல்ஃபாக போட்டுக்கலாம். இது லாங் சேஸா இல்லை ஷார்ட் சேஸா கட் சேஸா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து கட் சேஸ் வண்டிங்க. தொட்டி கண்டிஷன் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வண்டியில் வந்து ஸ்கொயர் ஆடு உள்ளே அடிச்சிருக்கிறாங்க. அது நம்ம இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் அதோட இமேஜஸ் கொடுத்துருப்போம், நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த வண்டி இதுவரை கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்கு. டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்த்தோம்னா ஆறு டயர் ஒரிஜினலும் நாலு டயர் ரீபெல்ட்டும் போட்டிருக்கிறாங்க. இந்த ஆறு டயர் ஒரிஜினல் வந்து ஆவரேஜாக ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கும் எல்லா டயரும். இந்த வண்டியோட நியூமராலஜி அப்படின்னு பார்த்தோம்னா லாஸ்ட்டு ஃபோர் டிஜிட்டை கூட்டினீங்க அப்படின்னா ஏழு வருங்க. இந்த வண்டியோட ஓனர் இந்த வண்டிக்கு ஃபைனலாக எக்ஸ்பெக்ட் பண்ணுற ப்ரைஸ் இருபத்தி அஞ்சு லட்ச ரூபாங்க. நம்மளோட ஃபைனல் எஸ்டிமேஷன் டயரு தொட்டி இருக்கிற கண்டிஷன் அனுசரித்து இருபத்தி மூணு ரூபா போட்டிருக்கிறோம். நேரில் வந்து பேசினா நம்ம இந்த ரேட்டில் பேசி வாங்கிக்கலாம். தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் இந்த வண்டிக்கான லோனு ரீஃபைனான்ஸ் நம்மளே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். இது மாதிரி நம்ம நிறைய வண்டி நம்மளோட வெப்சைட்டில் போட்டிருக்கிறோம். டபிள்யூ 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 டாட் வாகன சந்தை டாட் காம் அப்படிங்கிற வெப்சைட் போனீங்கன்னா நிறைய வண்டி நீங்கள் பார்க்கலாம். உங்களோட வண்டியை சேல் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் அதிலே லாகின் பண்ணி இல்லை ரிஜிஸ்டர் பண்ணி உங்கள் வண்டியை நீங்கள் அதிலே போஸ்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அது சிரமமாக இருக்கிற பட்சத்தில் நம்மளோட seven nine double zero double zero one two five three அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களோட வண்டியை நாங்களே சேல் பண்ணி கொடுத்துருவோம். நன்றி.